ஆன் பண்ணியாச்சா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எல்லாருமே வந்துட்டு என்னம்மா இன்னும் வேலைங்க முடியல அப்படின்னு சொல்லி சில பேர் கமெண்டில் கேட்டிருக்கீங்க. ஏன்னா அன்னன்னைக்கு என்ன வேலை நடக்குதுன்றது வந்து நாங்கள் அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு எவ்வளோ அக்கறை எடுத்து நீங்கள் விசாரிக்கும் போது அது மனசில் ஒரு அளவில்லாத சந்தோஷம் தான் சொல்ல முடியும். அப்புறமா தயவு செஞ்சு சில பேர் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்திருக்கிறேன். நான் சொன்னேன் ஏற்கனவே ஒரு வீடியோவில், ஒரு நம்ம செலவு கொடுத்தாக்கா கடமை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க சில பேர் மத்தியில் வந்துட்டு நம்ம சோம் அம்மா அவர்கள் வந்து கருமாரி அம்மன் கொடுத்த உடனே சரி எல்லா தாயங்க கொடுத்த மாதிரி அவர் வந்து கொடுத்துருக்காருன்றதை நாங்கள் நினச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் அவருடைய ஒரு ஒரு செயல்கள் வந்து மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு நிகழ்ச்சியான விஷயங்கள் தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அந்த தாய் வந்து வெயில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த பணத்துலேயே வந்துட்டு எல்லாமே செஞ்சார். மனம் சலிக்காமல் முகம் சுளிக்காமல். நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு பால் அபிஷேகம் கொடுக்கக்கூடிய ஒரு தயிர் கூட எங்களுக்கு அவர் செலவு வச்சது கிடையாது. அவ்வளோ ஒரு அன்பாக அவங்க குடும்பத்தோடு வந்து எல்லாம் அவங்க சொந்த பந்தம் எல்லாருமே சேர்ந்து வந்து அவ்வளோ சிறப்பாக வந்து அம்மாவுடைய கும்பாபிஷேகம் முடித்தாங்க. இப்போ மீண்டும் மண்டல பூஜை வந்துட்டு வருகிற ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி வருது. ஏன்னா எல்லாருமே எப்போம்மா டேட்டுன்னு கேட்டிருக்காங்க. அந்த டேட்டுக்காக தான் அந்த வீடியோ கொடுக்கும்னு நான் நினச்சேன். முக்கியமாகவும் இப்போ சரி இந்த ஷீட்டு போட்ட உடனே நம்ம சோம அம்மா அவர்கள் வந்து ஓகே இந்த கடமை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சி விட்டுருவாரு அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த தாய்க்கு நடக்கக்கூடிய பூஜைகள் நடக்கணும், அவளுக்கு வந்து எந்த குறைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி விடக்கூடாது அப்படின்னு நினச்சி இன்னைக்கு ஒரு பெரிய சந்தோஷம்னாக்கா கிட்டத்தட்ட 2000 செங்கல் வந்து இறக்கியிருக்காங்க. இது பார்த்தாவே தெரியும், கேரளா டைப்பில் வந்து ஓடு அமைச்சு மேலே கலசம் வைக்கிறதுக்கான வேலைகள் வந்து நாளைக்கு நடக்க போகுது. தன் தாய் மட்டும் உக்காந்தா சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வரக்கூடிய நம்ம சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மாவுக்கும் நம்ம கால பைரவ சுவாமிக்கும் கேரளா டைப்பில் அமைக்கணும், அவ பக்கம் வரவங்க அவங்களும் சேர்ந்து அப்படி இருக்கணும்னு சொல்லி அவருடைய செலவுலே. ஏன்னா சில பேர் என்ன நினைக்குவாங்கன்னா, என்னவோ நடக்குது அம்மா என்னவோ பண்றாங்க. கண்டிப்பா என்னவோ நடக்கல, எதுவும் நடக்கல. உள்ளங்கள் நல்ல நல்லவங்களுக்கு நல்ல உள்ளங்கள் எங்கேயாவது வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் வாழ்க்கையில சம்பாரிச்சு தான் அதுல இவரு ஒருத்தருன்னு சொல்ல முடியும். நம்ம சோம அம்மா அவர்களும் கண்டிப்பாவே நான் நினைச்ச ஒரு விஷயம் என்னன்னாக்கா, கருமாரி அம்மாவுக்கு ரொம்ப ஒரு பிரம்மாண்டமா அந்த கேரளா டைப்ல அமைச்சு கலசம் வச்சு பூஜைகள் முடியும் அப்படின்னு நினைக்கும் போது இதே ஒரு லெவல்ல வந்து நம்ம கொண்டு வரணும். இவ இப்படின்னு பக்கத்துல இருக்கிற அம்பிகை அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். அப்ப இதுக்கு என்ன அப்படின்னு நான் யோசிச்சு நான் வருத்தப்படுறதுக்குள்ள இந்த கருமாரி தாய் என்ன பண்ணிட்டா, சொல்லுவாள்ல, கருமாரி உருமாறி வந்து பதில் கொடுப்பா, எதிரிகளை அழிக்கவர் அப்படின்றது அவ வந்து நிரூபிச்சு காமிச்சிட்டா அன்னைக்கு. என்னன்னாக்கா அதே அம்மா அவர்கள் வந்து எல்லா சாமிக்கும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பெரிய ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்னக்கா, கால பைரவர் சுவாமி வந்துட்டு நாங்கள் வந்து 2-3 பக்தர் வந்து மலேசியா வந்து சப்போர்ட் பண்ணி அந்த சிலை நாங்கள் பண்ணி வாங்கி கொடுக்குறோம்மா, நீங்கள் எந்த கஷ்டமும் எடுத்துக்க வேண்டாம்னு எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. இப்போ அது என்ன ஆயிருக்குன்னா, நம்ம சோம் அம்மா அவர்களே வந்துட்டு கால பைரவர் சுவாமி நானே எடுத்து கொடுக்குறோம், நாங்களே வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்தோஷமான செய்தி வந்து என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றவர்கள் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியணுன்றதுக்காக இதுவும் நான் சொல்லியிருக்கிறேன். நான் நினைக்கும் செல்ல பிள்ளைங்களா, ஒரு ஒரு பிரச்சனைகள் இன்னல்கள்லாம் சந்தித்து நம்ம வரும்போதெல்லாம் ஒவ்வொரு கடவுள் நம்மளை தேடி வந்து என்ன பலனு, ஆனால் எதுவுமே மாறலை அப்படின்னு நான் நினைக்கும் போது எல்லாமே இந்த கருமாரி தாய் வந்து எல்லாமே மாறும், கலி உலகம் வந்து ரொம்ப பெருசு தாயே, எல்லாத்தையும் நீ கற்றுக்கிட்டு அந்த அனுபவங்கள் என்னன்றது நீ எல்லாமே பாடம் வந்து கற்பித்து தான் நீ முன்னுக்கு வரணுன்றதுக்காக வந்து உக்காந்து அவ இப்போ ஆட்சி ஆண்டுட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா சில பேர் நினைக்கலாம், இது நான் பணம் கொடுக்குறவங்களே ஏதோ என்னவோ பண்ணுறாங்க அம்மா நடக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பதிலாகவே இருக்கட்டுமே, கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. அவர் வந்து ஒரு உருவத்தில் அவர் ஆணாக இருந்தாலும் சோமு ஐயா அவர்கள் வந்து நாங்கள் அம்மான்னு தான் அவர் கூப்பிடுறோம். ஏன்னா ஒரு தாய் வந்து வடிவமைச்சு எங்களுக்கு கொடுத்துருக்காரு அப்படின் போது அவர் நாங்கள் தாயை நினைக்கிறோம். அதுதான் விஷயமே. ஏன்னா சில பிள்ளைங்கள அவர் குடும்பமும் அவர் சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த ஐயா வந்து வாழ்த்துங்க, அந்த அம்மா அவர்களை வாழ்த்துங்க. அம்மாவை அப்படியே காட்டிடுறது சில பிள்ளைங்களா. இந்த வாசக்கதவு கூட செல்ல பிள்ளைங்களா முன்னாடி வந்து சூளம் வர மாதிரி அது வந்து நான் தமிழ்நெல்ல கொடுக்க சொல்கிறேன். அந்த டோருடைய வாசப்படி வந்துட்டு அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சேம் அதே மாதிரி கால பைரவ சுவாமிக்கு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. தான் தாய் மட்டும் சந்தோஷமாக உட்காரக்கூடாது, இருக்கக்கூடிய சாமிகளும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த வேலைப்பாடுகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு அவரு. கண்டிப்பாகவே அவருடைய அன்புக்கும் இந்த தாயினுடைய அருளும் அவருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய இந்த வேலை ஏற்பாடெல்லாம் செய்யும் போது அந்த அன்பான அவருடைய மரியாதைக்காக நாங்கள் நிச்சயமாக தலை வணங்குறோம். எங்களுடைய செல்ல பிள்ளைங்க சார்பாக அந்த சோம் அம்மா ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக என்னுடைய பிள்ளைங்க இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துங்க.
நம்ம ஒரு விஷயம் ஒரு கஷ்டப்படுறோம் அப்படின்னாக்கா ஏதோ ஒரு ரூபத்தில் தாய் வந்து ஒருத்தர் யாராவது அனுப்பும். என் மக கஷ்டமே பட்டுட்டு இருக்காளே, அப்போ இதுக்கு அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கும்போது என்னாரால தான் இதை செய்யக்கூடிய பாக்கியம் இருக்கு அப்படின்னும் போது யாராவது ஒருத்தர் அனுப்ப அவளுக்கு தேவையானதை அவ செஞ்சுட்டு இருக்கிறா செல்ல பிள்ளைங்களா. கண்டிப்பா இப்ப நடக்கிறதுக்கெல்லாம் நான் எதுவுமே பண்ண கிடையாது. என்னுடைய மூலதனம் அப்படின்றதுக்கும் எதுவும் இல்லை. கண்டிப்பா நேரம் காலங்கள் வரும்போது இன்னொரு வீடியோவா நான் கொடுக்குவேன். ஆனா உண்மையா என் தாய்க்காக உண்மையாக செய்யவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கான ஒரு நன்றிகள் தெரிவிக்கும் விதத்தில் தான் இந்த வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளை புதன்கிழமை இந்த வீடியோ உங்களுக்கு எப்போ ரீச் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆடி 1 திருப்பும் விசாகப்பட்டினம் போய் மொதல் ஆடி வெள்ளி வருது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள், என்னை நம்பக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு விளக்கங்கள் கொடுத்துட்றேன். ஆடி 1 அன்னைக்கு குழந்தை வரம் இல்லாமல் இருக்கிறவங்க, திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, தொழில் ரீதியாக நஷ்டமாக இருக்கிறவங்க, உடம்புக்கு முடியாமல் இருக்கிறவங்க, இல்லை சொத்து பிரச்சனை இருக்கிறவங்க, இப்படி நிறைய மனுஷனாக பிறக்கிறவங்க ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். குறை இல்லாத அவன் மனுஷனே கிடையாது. அந்த மாதிரி இந்த குறை இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறோம். அப்போ எனக்கு நடந்த விஷயத்த வந்து இந்த மீடியா முன்னாடி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன கஷ்டத்தை நினைக்கிறீங்களோ இது நடக்கணும், இந்த ஆடி ஆரம்பமாகி முடியறதுக்குள்ளே நான் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே கை கூடி வரணும், என்னுடைய கஷ்டங்கள்லாம் தீரணும்னு நினச்சி வெள்ளை ஒரு சுத்தமான காட்டன் துணி எடுத்து மஞ்சள்ல நினச்சி அந்த அம்பிகை, எந்த அம்பிகைனாக்கா உங்களுடைய குலசாமி எதுவாக இருக்கிறதோ, முதல்ல நம்ம 1000 தெய்வங்கள் நாடி போகலாம், 1000 தெய்வங்களை கும்பிடலாம். ஆனாலும் நம்ம நினைக்கக்கூடிய முதல் வேலை உங்களுடைய குலசாமி மட்டும்தான். உங்க குலசாமிக்கு மிஞ்சினது வேற எந்த தெய்வங்கள் கிடையாது. அதை தாண்டின சக்தி தான் மற்ற தெய்வங்களும். உங்களுடைய குலசாமி எதுவா இருக்கோ அந்த தெய்வத்தை நினைச்சு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை முடி போட்டு உங்களுடைய பூஜை அறையில அந்த தரையில வைக்காம அதுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து ஏதாவது ஒரு பாத்திரத்துல ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை ஒரு கிண்ணமோ, அதுல வந்து வெறும் கிண்ணமா வைக்காம அதுல ஒரு அரிசியோ உப்புவோ வச்சு கண்டிப்பா அந்த காயினை கட்டி வைங்க. சரியா? அந்த உப்பு கரையிற மாதிரி உங்க கஷ்டம் கரைஞ்சு போகும். அந்த அரிசியில வச்சாக்கா உங்களுக்கு வந்து காலத்துக்கும் அந்த வறுமைக்கு இல்லாத ஒரு வசதியை கொடுக்கும் அந்த தாய். கண்டிப்பா ஒரு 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 இதுக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் இருக்குது. அரிசியில வைக்கணும் விருப்பப்படுறவங்க அந்த வறுமைகள் இல்லாத அதில் வைக்கலாம். உப்பு தன்னுடைய கஷ்டங்கள் உப்பு கரையிற மாதிரி போகும்னு நினைச்சு அதில் கட்டி வைக்கலாம். எதுவாக இருந்தாலும் குழந்தை பாக்கியமாக கண்டிப்பா உறுதியா சொல்ற, அது வர மாசமே நின்று போகும், நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் இந்த கடன் தொல்லை, பணம் பிரச்சனை இருக்கிறவங்க, எனக்கு அதுதான் அப்படி இருக்கிறவங்க காயின் கிண்ணத்துல வச்சு அந்த நாணயத்தை கட்டி வைக்கலாம். அப்போ உங்களுடைய குறை என்னவோ அதுக்கான பரிகாரங்கள் அப்படி என்னவோ, தயவு செஞ்சு இதுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் மூலியமாவும் கேளுங்க, அதுக்கான பதில் இந்த வீடியோவுக்கு வரும். இந்த மாதிரி உங்களுடைய குறைகள் நினைச்சு இந்த காயினை கட்டி வைங்க.
கண்டிப்பாக ஆடி மாதம்னாவே அம்மனுக்கு உகந்த மாதம். அடமொழியை என்னால் அதுதான் சொல்ல முடியும். ஆடி அம்மனுக்கு உகந்த மாதம். அவ கூழ் குடிக்க எங்க இருந்தாலும் ஓடி வருவாள் அப்படின்றதுக்கு அந்த மாரி அம்பாலே ஒரு சாட்சி. அப்போ நீங்கள் அதை இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்பிக்கோட நாளைக்கு ஆடி 1 அதுவும் நீங்கள் எந்திரிச்சு குளிச்சு என்ன செய்யணுமோ அந்த அம்பிகையை செஞ்சு நீங்கள் வழிபடக்கூடியவர்கள் உங்களுடைய குலசாமி நினச்சிட்டு இதை செஞ்சு வைங்க. கண்டிப்பாக அதுக்கான பலன்கள் கிடைக்கும். இப்போ தொழில் ரீதியாக இருக்கிறவங்க, இல்லை எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, எதுவாக இருந்தாலும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு மிஞ்சன்னு எந்த பரிகாரம் இல்லை. ஆரம்ப காலகட்டங்களில் இருந்து நான் வீடியோஸ் போட்ட ஆரம்ப காலகட்டம் இப்போ வரைக்கும் இந்த தாயிடம் இருக்கக்கூடிய ஒரே பரிகாரம் இந்த நாணயம் மட்டும். அந்த நாணயத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி வேறு எதுக்கும் கிடையாது. அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோட கட்டுங்க, அதனால் பலன் அடைங்க. மீண்டும் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கு என் நன்றிகள் பல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எவ்வளோ கஷ்டங்களுக்கு அப்புறம் என் தாயின்னு எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு எனக்கு எந்த உயரத்தில் கொண்டு வந்து நிறுத்தின என்னுடைய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், எனக்காக நேரங்கள் ஒதுக்கி நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கிற என்னுடைய பிள்ளைங்களுக்கும் என்னுடைய கோடான நன்றிகளை சொல்லி நான் தலை வணங்கிக்கிறேன். சில பேர் இருக்கிறவங்களுக்கும் அது அம்பிகையினுடைய வெளிச்சமே. சரி செல்ல பிள்ளைங்களா, ஏன்னா எல்லாரும் நம்பிக்கையோட செய்யுங்க. எல்லாருக்குமே ஆடி பிறக்குது. அனைவருக்குமே நல்வாழ்த்துக்கள். நல்லா இருங்க, நல்ல எண்ணங்களோட வாழுங்க, கடவுளை நம்புங்க, நிறைய மனுஷங்களை நம்பாதீங்க. நீங்கள் நடக்கிற நேரில் கூட நம்பாதீங்க, அதுவே ஒரு நாள் உங்களை திருப்பி அடிக்கும். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம். மீண்டும் இந்த வீடியோ மூலிமா சொல்லிக்கிறேன். நம்ம சோமு ஐயா அம்மா அவர்களை எல்லாரும் வாட்டி கமெண்ட் மூலிமா எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.
కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు. కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.